வணக்கம் நேயர்களே, நம்ம சின்மேக்ஸோட வெட்டிவேர் சோப்பு இதாங்க. நாங்க வெட்டிவேர் ஆயில் வச்சு சோப்பு செஞ்சிருக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வெட்டிவேர் ஆயிலும் வெட்டிவேர் பையோ என்சைம் சேர்த்து நம்ம சோப்பு செய்ய போறோங்க. இந்த வெட்டிவேர் பாத்தீங்கன்னா இயற்கையிலே நல்ல நறுமணம் கொண்டதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடலை நல்லா குளிர்ச்சி தன்மையாகவும் வச்சிருக்குங்க. ஆறாத வடுக்களையும் இதை ஆற வைக்குங்க. இந்த சோப்பு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் 2750 கிராம், கேஸ்டர் ஆயில் 250 கிராம், பசு வெண்ணெய் 250 கிராம், வெட்டிவேர் ஆயில் 1750 கிராம், வெட்டிவேர் பையோ என்சைம் 250 கிராமுங்க. இந்த வெட்டிவேர் பையோ என்சைம் எப்படி செய்யலாங்கிறது நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, அதனோட பயன்கள் என்னன்னு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூமுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானதுங்க இந்த லை சொல்யூஷன் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி சோப் மோல்டு வரிசையா எடுத்து வச்சுக்கணுங்க. தேவையான பொருட்களை இந்த வைப்பரு, இந்த சோப் மோல்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கணுங்க. வடிகட்டிக்கு தேவையான இந்த ஃபில்டரையும் எடுத்து வச்சுக்கணுங்க. வாங்க எப்படி சோப்பு செய்யலாங்கிறது பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த தேங்காய் எண்ணெயில இந்த கேஸ்டர் ஆயில ஆட் பண்ணணுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பட்டரையும் இதுல ஆட் பண்ணுங்க. இந்த தேங்காய் எண்ணெயில பாத்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில், பட்டர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டர் கரையிறதுக்காக தான் நாங்க இந்த பிளெண்டரை யூஸ் பண்றோங்க. பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த வெட்டிவேர் ஆயிலையும் இந்த வெட்டிவேர் பயோ என்சைமையும் ரெண்டையும் இதில் ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் அண்ட் பயோ என்சைமை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க கையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் அண்ட் பயோ நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு எடுத்து வச்சிருக்க இந்த லை சொல்யூஷனை இதில் ஆட் பண்ணுங்க. ஆயில், பயோ என்சைம் எல்லாம் நல்லா கலந்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நமக்கே தெரியாம தூசி ஏதாவது இருக்குங்க. அதுக்காக தாங்க ஃபில்டர் பண்ணி ஊற்றணும். இங்க பாத்தீங்களா வடிகட்டின பிறகு எவ்வளவு தூசி இருக்குங்கன்னு. இந்த தூசியெல்லாம் பாத்தீங்கன்னா வடிகட்டாம ஊத்துனீங்கன்னா சோப்பு மேலதாங்க படியும். அதுக்காக கண்டிப்பா ஃபில்டர் பண்ணணுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்ல இந்த எடுத்து வச்சிருக்க இந்த லை சொல்யூஷனை இதில் ஆட் பண்ணுங்க. பாருங்க, லை ஊத்துனதுக்கு அப்புறம் வெட்டி வேர் நிறத்துக்கே வருதுங்க. பாருங்க, ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வெள்ளை படிஞ்சிருக்குங்க. இது சோப்பு மேல படிஞ்சிருந்தாதான் சோப்பு மேல வெள்ளை வெள்ளையா இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபில்டர் பண்ணி ஊத்துணுங்க. 45 நிமிஷம் நல்லா கையில கலந்தாச்சுங்க. இப்ப பாருங்க, சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பர்ஃப்யூம் இதில் ஆட் பண்ணுங்க. பர்ஃப்யூம் ஊத்துறப்பையும் பாத்தீங்கன்னா மெதுவாக தாங்க ஊற்றணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சோப் மோல்டுங்க. சோப் மோல்டை வரிசையாக எடுத்து வச்சுக்கணும். சோப் மோல்டு வைக்கிறப்பயே பாத்தீங்கன்னா வாஸ்லின் இல்லைன்னா ஆயில் ஏதாவது தடவி எடுத்து வைக்கணுங்க. அப்பதான் சோப்பு எடுக்க நல்லா ஈஸியா வருங்க. இந்த மோல்டில் நம்ம ஊற்றி எடுத்தோம்னா நமக்கு அருமையான வாசமான வெட்டிவேர் oil and bio enzyme soap நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வெட்டிவேர் oil and bio enzyme soap வேணும்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.